சீமானை அழைத்த முதல்வர் ஸ்டாலின் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நீங்க பார்க்க இருக்கீங்க. இதுல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நடத்தி அதற்கு அழைப்பு விடுத்தும் கூட நான் வரமாட்டேன் என பிடிவாதமாக இருந்ததற்கு காரணம் என்ன? அதே நேரம் அனைத்து கட்சியின் கூட்டத்திற்கான காரணம் என்ன? எதனால் திடீரென்று அரசு இப்படி ஒரு முடிவெடுத்துள்ளது? இது குறித்து நம்ம தெளிவா பார்க்கணும்னா, முதல்ல தமிழக அரசு இந்த முடிவு எடுத்ததற்கான காரணம் ஒன்றிய அரசை அவர்கள் எதிர்ப்பதாக மக்களிடம் காட்டிக்கொள்வதற்காகத்தான் இந்த முன்னேற்பாடு. ஆனால் இதனை தான் மட்டும் செய்தால் எங்கு நம்ம வண்டவாளம் வெளியே தெரிந்து விடுமோ என்ற ஒரே காரணத்திற்காக அனைத்து கட்சி கூட்டம் போல நடத்தி இங்கு இருக்கும் அனைவருடைய எதிர்ப்பையும் பதிவு செய்வதாக காட்டுவதற்கு இந்த வேலையை செய்கின்றார்கள். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறியுள்ளார். அதற்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்ப, நான் கலந்து கொள்ளவில்லை, எனக்கான காரணம் அது மிக முக்கியமானதாகவும் தெரியவில்லை. அதே நேரம் இந்த போராட்டங்கள் இவர்கள் இன்றுதான் பேசுகிறார்கள், நான் பல வருடங்களுக்கு முன்பிலிருந்தே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறேன். மாநிலங்களில் இந்த எம்பி குறைப்பு அப்படிங்கிறது இங்க சவுத்ல இருக்கவங்களுடைய அந்த எம்பி குறைவதன் மூலம் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம் என ஒன்றிய அரசு முடிவெடுத்துக் கொள்வதற்காகவே இது கொண்டு வரப்படுகிறது என்று ஆணித்தரமாக பதிவு பண்ணி, அதே நேரத்தில் நான் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள விரும்பவில்லை எனவும் அவர் கூறியிருந்தார். இப்படி இருந்தாலும் seeman அவர்களுக்கு நேரடியாக அழைப்பு விடுத்திருந்தார் முதல்வர் என்ற செய்தியும் அரசல் புரசலாக பரவி வந்தது. அப்படி இருந்தும் seeman மறுத்ததன் பிறகு சீமானும் பாஜகவும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு வரவில்லை. ஆகையினால் சீமானும் பாஜகவும் ஒன்றே, பாஜகவுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி என்று செய்திகளை மடைமாற்ற தொடங்கிவிட்டனர்.